பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலும் கூட வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் விசுவாசிப்பதும் அறிக்கை செய்வதும் காரியத்தை நடப்பிக்கும் என்று சொல்லி உங்களை நான் விசுவாசத்தை வளர வைக்கும்படி உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். வேதத்தில் நாம் பார்க்கலாமா? உங்கள் விசுவாசத்தை கட்டவிழ்ப்பதற்கான வேதாகம பகுதிகளை நாம் என்று பார்க்கலாம். மார்க் 11:23 சொல்லுகிறது, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அருமையானவர்களே, இங்கே விசுவாசம் என்கிற வார்த்தையை விட இந்த வசனத்தில் 3 இடத்தில் சொல்லி சொல்லி என்று சொல்லி வருகிறதை நீங்கள் கவனித்தீர்களா? சொல்லுகிறது, நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய், நீ வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய் என்று சொல்லி நீதிமொழி 6:2 சொல்லுகிறது. அருமையானவர்களே, தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் ஆசீர்வாதமான விசுவாசமான வார்த்தைகளை நீங்க சொல்ல வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீ விசுவாசித்து எதை ஜெபத்தில் கேட்கிறது பெற்றுக்கொள்வாய் என்றால் வாயை விரிவாய் திறந்து கேட்கிறது தான். அதே போலதான் நீங்கள் விசுவாசத்தில் சொல்லும் பொழுதுதான் அந்த காரியம் சீக்கிரத்தில் தீவிரமாய் உங்களுக்கு நடக்கிறது. அருமையானவர்களே, என்ன தேவைப்பட்டதோ அது இயேசுவின் நாமத்தில் நான் சுதந்திரிக்க வேண்டும் என்று நாம் விசுவாசத்து வாயில் அறிக்கையிட்டு சொல்லும் பொழுது அதை நிச்சயமாக நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். பிரியமானவர்களே, இந்த வேத வசனம் பாருங்க, சொல்லுகிறது, சொல்லி சொல்லபடி சொல்லுகிறது என்று சொல்லி 3 முறை சொல்லப்படுகிறது. நீங்கள் நானும் இதை விசுவாசித்து கவனித்தோம் என்று சொன்னா, விசுவாசத்தில் இருதயத்துக்குள்ள இருந்து நிறைவாய் நீங்க வாயில சொல்லணுங்க. எப்பேற்பட்ட காரியங்களாக இருந்தாலும் அதுதான் மலையை பார்த்து நீ பெயர்ந்து போய் சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தான் சொன்னபடி யார் விசுவாசத்துல சொல்லுகிறார்களோ அவர்கள் சொன்னபடி தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தார். விசுவாசிக்கணும், சொல்லணும், விசுவாசித்து அது சொன்னபடி ஆகும் என்று சொல்லி நீங்க சொல்ல வேண்டுங்க. நான் சொல்றேன் உங்களுக்கு, நீதிமொழி 6:2 சொல்லுது பாருங்க, உன் வாயின் வார்த்தைகள் சிறைபிடிக்கப்படுவாய். இன்னைக்கு நீங்க விசுவாசத்துல வாயில நான் விசுவாசித்து இதை பெற்றுக்கொள்வேன் என்று சொன்னீர்களா நிச்சயம் பெற்றுக்கொள்வீங்க. நான் இப்பொழுது உங்களுக்கு முன்பாக ஒரு விசுவாச அறிக்கை இடுகிறேங்க. இன்றைக்கு நீங்க யாரெல்லாம் பைனான்ஸ் ப்ராப்ளத்துக்காக பிரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, அந்த பைனான்ஸ் உங்களுக்கு எங்க இருந்து வர வேண்டுமோ அதை வரவிடாதபடி சத்துரு தடை செய்து வைத்திருக்கிறானா? இப்ப என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்து நாமத்தினால பொல்லாத சாத்தானே, எனக்கு வர வேண்டிய பணம், எனக்கு வர வேண்டிய பொருளாதார ஆசீர்வாதம், எனக்கு வர வேண்டிய கம்பெனியில இருக்க சம்பள உயர்வு, என்னோட சம்பளம் இன்னும் 3 மாதம் 4 மாதம் தராம கட்டப்பட்டு கிடக்கிறது. சாத்தானே, நீ என்னோட பணத்தில் என்னோட பொருளாதார ஆசீர்வாதத்தில் கையை வச்சிருக்கிற, அதை இயேசுவின் நாமத்தினால என்னுடைய ஆசீர்வாதத்துக்கு உன் கையை நான் எடுக்கும்படி கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் உன் கையை நான் எடுத்து போடுகிறேன் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து வாயில் சத்தமாய் அறிக்கை இடுவீர்கள் என்றால், அப்பொழுதே பணிவிடைகள் ஆகிய தேவதூதர்கள் உங்களுக்கு இறங்கி வந்து அந்த இடத்தில் போய் அவர்களோடு கூட பேசி உங்களுக்குரிய அந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை பரலோகத்தில் ரிலீஸ் பண்ணப்பட்டிருது. நீங்கள் பூமியில் எதை விசுவாசித்து அறிக்கையிட்டு நீங்க பேசுனீங்களோ சொன்னீங்களோ அது பரலோகம் அங்கீகரிக்கப்பட்ட அப்படின்னா தேவன் உடனே அவர் சொன்ன வார்த்தையின்படி அவர் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாரு. தேவதூதர்களுக்கு நீங்க கட்டளை கொடுக்கும்போது பணிவிடாங்க தூதர்கள் அவர்கள் அதை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாருங்க. நான் விசுவாசிக்கிறேன், நிச்சயமாக இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டவர்கள் நீங்க இப்பொழுதே விசுவாசித்து சொல்லணும், வாயை திறந்து அறிக்கையிடணும். 3 முறை சொல்லி சொன்னபடி சொன்னபடி வந்திருக்கிறது. விசுவாசம் ஒரு முறைதான் வந்திருக்கிறது. உன் இருதயத்தை நிறைவினால் வாய் பேசும். விசுவாசிங்க, சொல்லுங்க, சாத்தானை எதிர்த்து நில்லுங்க, தேவ தூதர்கள் கட்டளை கொடுங்க, பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு அதை ரிலீஸ் பண்ணுகிறார். இந்த வார்த்தை உங்களை விசுவாசத்தை தூண்டிவிடவும், நீங்கள் விசுவாசத்தில் வளரவும், வாயில் அறிக்கையிடவும் உங்களை உற்சாகப்படுத்தியிருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.